ஹலோ கைஸ், ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாமே நல்லா இருக்கீங்களா? டுடே Angel live வந்து காமெடி லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் லைக் பண்ணுங்கள், புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எல்லாமே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடவில்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வேலை தாங்க. மூணு நாளாக வேலை சரி வேலைங்க. பாருங்க, வேலை பார்த்து இந்த கை எல்லாமே வீங்கி போச்சு. கல் எடுத்து கை காய்ச்சிருச்சு. மூணு நாளாக சரி வேலைங்க. எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காற்று ஒரே காற்றுங்க. ஹலோ காய்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதாங்க செங்கல். ஒருத்தவங்க தான்மா லைவுக்கு இப்போ வந்துட்டு போயிருக்காங்க, யாருமே வரல. மூணு நாள் அந்த டயத்துக்கு தான் வர்றோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. யாருமே வர காணுமே. லைவ் வந்தாச்சு, யாருமே வரல.
ஹலோ காய்ஸ், யாருமே வரலையே என்ன நம்ம லைவுக்கு? ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. யாருமே வரல இன்னைக்கு. காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. வந்தால் தான் பேச முடியும், ஹலோ சொல்லுவோம், ஹாய் சொல்ல முடியும். யாருமே வரல. நான் வாட்டியே பேசிக்கிட்டே உட்காந்துருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சாப்பாடு ரைஸ் வச்சு பச்சை பட்டாணி குழம்பு வச்சாச்சு நம்ம வீட்டில். அப்பளம் பொரிச்சாச்சு. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் சாப்பாடு. தோசை இட்லி போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, ஒரு மாதம் ஆச்சு டிஃபன் பண்ணி. ஏன்னா கிரைண்டர் ரெண்டு கிரைண்டருமே ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் வேலை பார்க்கல. வேலை பார்த்தா தானே கிரைண்டர் நல்லா இருந்தால் தானே நம்ம தோசை இட்லி போட முடியும், டிஃபன் பண்ண முடியும். யாருமே வரல நம்ம லைவுக்கு. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வேலை தாங்க பார்க்குறோம். சரி காற்றுங்க, எப்பா தூசியே பறக்கிற அளவுக்கு காற்றுடிக்குது. ஹலோ வணக்கம். எத்தனை பேர் வந்திருக்காங்க? மூணு பேர் தான் வந்திருக்காங்க. எல்லாமே சாப்பிட்டீங்களா மதிய சாப்பாடு? நமக்கு லைக்கே விழுகாது எப்போதுமே, ரெண்டு லைக்கு மூணு லைக்கு தான். ஹலோ காய்ஸ், எல்லாமே சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிட்லங்க. வேலை தான் பார்த்தோம். இந்த செங்கல் எல்லாமே அள்ளி அள்ளி உள்ளே வச்சோம். மழை வரங்காட்டிக்குன்னு சேஃப்டி பண்ணிடலான்னு பார்த்தா அள்ள முடியலைங்க. மூணு நாளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேலை பார்க்க முடியாமல் உட்காந்துட்டோம். இப்போ அள்ளினோம், அள்ளிட்டு உட்காந்துட்டோம். ரொம்ப டயர்டாக இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா அள்ளுவோம். நேற்று எல்லாமே பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே தார்பாய் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுதான். ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. சரி வாங்க. ஹலோ வணக்கம். இப்போ தான் புதுசாக நம்மளோட சேனலுக்கு யார் யார் புதுசாக நம்ம லைவ் வர்றாங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஒரு ஹாய் சொல்லுங்கள் புதுசாக வர்றவங்க. ம் யாருமே காணோம், ஒரு ஆளாக கூட காணோம், போயிட்டாங்க எல்லாம். வாங்க வாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, ஒரு ஹாய் சொல்லுங்கள். நாளைக்கு நமக்கு வேலை இருக்குங்க. நாளைக்கு இங்கே தான் வேலை நம்மளுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் போல் தான் கல் அள்ள முடியும். அள்ளிட்டோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீ இந்த லைன் ஃபுல்லாக இன்றைக்கி எடுத்துருவோம். வீட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேறு இருக்குது. இந்த சைடு இருக்குது, இங்கிட்டு இருக்குது. அங்கே ஒரு கவர் பண்ணி பாருங்கள். கவர் பண்ணி வச்சுருக்கோமா அங்கே, அதுலேயும் செங்கல் இருக்குது. அதையும் அள்ளி கொண்டு போய் அங்கே வைக்கணும். அங்கே வைக்கணும் அள்ளி கொண்டு போய்.
நாளைக்கு இங்கே தான் வேலை பார்ப்போம். நாளைக்கு வேலை பார்த்தோம்னா அன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு இங்கே தான் வேலை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அன்றைக்கி காங்கிரீட் போட்டிருந்தோம் இல்லையா, லாஃப்ட் போட்டிருந்தோம், லூப்பு கட்டணும். அன்றைக்கே வந்து செங்கல்லாம் அள்ளி உள்ளே வச்சிட்டோம். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து கட்டலாம்னு இருக்கோம். யார் கட்டுவாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவே கொத்தனார் தான். எங்கள் அப்பாவே கட்டிடுவாங்க. எங்கள் அப்பாவே கட்டிடுவாங்க. எல்லாம் செங்கல் எடுத்து கொடுக்க வேலை நாங்களே பார்த்துருவோம். தம்பிக்கு வேறு வெள்ளிக்கிழமை லீவுன்னு சொன்னாங்க. சரி லீவ் அன்றைக்கி நம்ம வேலை பார்த்துடலாம் அப்படின்னு வந்து வெள்ளிக்கிழமை வீடு வேலை ஆரம்பிக்கணும். ரெண்டு நாள் வரும். ரெண்டு நாள் வேலையை முடிச்சோன்னா பொங்கல் கழிச்சு தான் வந்து நம்ம அப்பா சென்ட்ரிங் போடணும். சாவி எங்கே வச்சுருக்க? பொங்கல் முடிஞ்சோடனே தான் வந்து நம்ம சென்ட்ரிங் போட போகிறோம் வீட்டுக்கு. அப்புறம்லாம் கிச்சன்லாம் ரெடி பண்ணோன்னே அதை வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், லாங் வீடியோலையும் போடுறேன், லைவ்லேயும் போடுறேன், பாருங்கள். ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? எல்லாமே நல்லா இருக்கீங்களா? பத்து நிமிஷத்துக்கு போனால் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் வர்றாங்க லைவுக்கு. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள், ஒரு ஹாய் சொல்லுங்கள். இந்த வருஷத்தில் நாங்கள் இன்னும் வருஷம் வந்தாலேருந்து இன்னும் கோயிலுக்கு போகலங்க. பக்கத்தில் அப்போ உள்ளூருக்குள்ளே இருக்க கோயிலுக்கு போனோம், வெளியில் போகல. பொங்கல் முடிஞ்சோடனே தான் ரெண்டு கோயில் பிளான் பண்ணி வச்சுருக்கோம், பார்க்கலாம். நம்ம அழகர் கோயில் பக்கம்தான், அழகர் கோயிலுக்கு போகலாம். அப்பாட்ட சொல்லியிருக்கோம், அம்மா அழகர் கோயில் போயிட்டு வரலாம் அப்பான்னு. சரி போவோம்ப்பான்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அழகர் கோவில் பொங்கல் கழிச்சுட்டு வீடு சென்ட்ரிங் போட்டோன்னே போகலான்னு பிளானு. அழகர் கோயிலுக்கு மேலே போயிட்டு தீர்த்த ராக்காயி போய் தீர்த்தம் மாறிட்டு தீர்த்தம் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து கீழே பதினெட்டாம் படி கருப்பில் சாமி கும்பிட்டு பெருமாளையும் பார்த்துட்டு வந்துடலாம். பொங்கல் முடிஞ்சு நாங்கள் அழகர் கோயில் போகிறோம். அக்கா அங்கேயும் பழனிக்கு போகலான்னு வேறு நினச்சிருக்கோம், பார்க்கலாம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பட் போகலாம்னு போக முடியலை. பழனிக்கு போயிட்டு அப்படியே கணக்கம்பட்டியும் போயிட்டு வரணுங்க. நமக்கு அந்த வாய்ப்பு பழனி போகணுன்னா அமைப்பு வரல. எல்லாமே சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிட்லங்க.
மூணு நாளாக தொடர்ந்து வேலை பார்க்கவும் ஃபுல் டயர்டு. மார்னிங் சீக்கிரமாகவே எந்திரிச்சு அங்கே வீட்லேயும் வேலை பார்த்துட்டு சமைச்சிட்டு அப்புறம் இங்கேயும் வந்து வேலை பார்க்க தொடவே ஒம்பது மணி ஆயிடுது. கொஞ்சம் வெயில் வரங்காட்டியும் சீக்கிரமாக கல் அள்ளி எல்லாமே அப்படின்னு வந்து கல் பாதி அள்ளிட்டோம். இன்னும் பாதி இருக்குது. இனி நாளைக்கும் இருக்குது வேலை இங்கே. முன்னாடிலாம் ஒரே நாளில் ஐயாயிரங்கள் ஆறாயிரங்கள்னு அள்ளி வச்சுருவோம். பட் இப்போல்லாம் வந்து அள்ள முடியலைங்க. மூவாயிரங்கள்லே அள்ளுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு கேட்பீங்க. முக்கியமான விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலை. அது எல்லாமே அள்ளிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, நம்மளுடைய வண்டி, இது மண் தள்ளுற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆயிடுச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஆகவும் இப்போ ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்தாங்க. சரி ஓகே, இந்த வண்டியை வந்து இப்போ பஞ்சர் பார்த்துட்டு ஆயில் எல்லாமே ஊற்றிட்டு இந்தா தெரியுதுங்களா, ஆயில் ஊற்றிட்டு வண்டி பஞ்சர் பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. இந்த பஞ்சர் பார்க்கவும் உட்காந்துட்டோம் நாங்கள். தங்கச்சி தூங்கிட்டாங்க, உட்காந்துட்டோம். அது கொஞ்சம் ஏர் கம்மியாக இருந்துச்சா, பஞ்சராக பஞ்சராகவும் கொஞ்சம் ஏர் அடித்து வண்டி ஓட்டினோம். சரி ஏர் கம்மியாக வெயிட் வைக்க முடியலை அந்த வண்டியில். வெயிட் வைக்க வைக்கவும் அமுங்க ஆரம்பித்து தள்ளவும் முடியலை, ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கவும். சரியாக வண்டியை ரெடி பண்ணியாச்சு. ஒரே சாப்பிட்டு நம்ம வந்து அள்ள போகிறோம். நீ கல்லை எல்லாமே சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடல. நான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு போய் எடுத்துகிட்டு வரேன். லைவை முடிச்சுட்டு நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும். போய் தயிர் பாக்கெட்டு போய் ரெண்டு ஆளுக்கு ஒரு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வந்து தயிர் சாப்பாடு தான் இப்போ. கொஞ்சம் நேரம் சரி லைவ் போட்டு போகலாம் வந்தாச்சு. வேலையான வேலை இல்லைங்க. பாருங்க, எங்கள் கையை அப்படியே வலியாக வலிக்குது. இந்த வலி தாங்க முடியல.
ஹலோ வணக்கம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் தான் இருக்காங்களா? ஆனால் ஒரு லைக் கூட விழுகலை. நான் ரெகுலராக லைவ் வரேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்தனை வருஷம், எத்தனை வருஷம், மூணு நாலு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் அம்மா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. நமக்கு எந்த பெனிஃபிட்டுமே இன்னும் இல்லை. வணக்கம், வாங்க வாங்க. ஹலோ வணக்கம். யாருமே காணுமே, ஒரு ஆள் தான் இருக்காங்க. வந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
என்னங்க மழை வர்ற மாதிரி இருக்கு.
மழை வராதுப்பா, வெள்ளிக்கிழமை மழை சொல்லியிருக்காங்க.
என்னது சாப்பிட்லையா?
என்னங்க சார்?
தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வரவா?
அது வேணாம் வேணாம்.
அதை தூங்கட்டும் அந்த புள்ள, அப்புறமாட்டிக்கு அள்ளுவோம். கையெல்லாம் இருந்தால் வலி தாங்க முடியலை. இன்னைக்கு கொஞ்சம் அள்ளிட்டு நாளைக்கு பாதி அள்ளிடலாம். ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாருமே வராமல் இருக்கும், பேசாமல் உட்காந்தாச்சு. மணிமாறன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you thank you so much. உங்களுக்கு வந்து லைக் பண்ணியிருக்காங்க, ரெண்டு லைக் வந்துருக்கு. மணிமாறன் அண்ணாவுக்கு மிக்க நன்றி. ஹாய் சொல்லுங்க. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். மதிய வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. மதிய வணக்கம், நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. நம்ம அண்ணா சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு, thank you so much. இருக்கீங்களா இல்லையா லைவில் அப்படி கேட்டிருக்காங்க. லைக் லைவில் தான் இருக்கேன். சரி, யார் வராமல் இருக்கும் அமைதியாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்து யாராக வருவாங்கன்னு. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா மதுரைங்க. நீங்கள் எந்த ஊருன்னா? Thank you so much. முறுக்கு சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பா முறுக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. முறுக்கு சாப்பிடுவாங்க, நான் சாப்பிட்றேன். நான் மதிய சாப்பாடு சாப்பிடல, முறுக்கு தான் சாப்பிட போகிறேன். வணக்கம். Thank you so much. Dindigul Dindigul ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்கள் பக்கத்து ஊர், எங்கள் பக்கத்து ஊர் தானா? ஆமாம், திண்டுக்கல் எங்கள் பக்கம்தான். ஆமாம், செங்கல் சூளை வேலை தான் பார்க்குறோம். கல் அள்ளி வச்சோம் உள்ளே. அது பார்த்தீங்கன்னா அள்ள முடியல, மூணு நாள் அள்ளவும் கையெல்லாம் வலி தாங்க முடியல, அந்த உட்காந்தாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிடல. ஓகே, நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. Thank you Anna, thank you அண்ணா. சரி, ரெகுலராக நம்மளோட வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுடைய அன்பு ஆதரவும் கண்டிப்பாக தேவை. எனக்கு வந்து டேட்டா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இன்றைக்கி. அதனால தான் வந்து நான் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் தான் வர்றது, ரொம்ப லைவ் வர்றதில்லை. மிக்க நன்றி. ரெகுலராக வந்து லைவ் வந்துக்கிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். செங்கல் சூளை வேலை தானே பார்க்குறோம், என்ன பண்ணுறது, ஓன் பிஸ்னஸ் தான். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவும் கண்டிப்பாக தேவை. நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஓகே, பாய்ங்க. நாங்கள் சாப்பிட்டு வந்து அடுத்து வந்து வேலையை பார்க்குறோம். உங்களுக்கு மெசேஜ் சி சாரி, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? அன்மேரிட் அண்ணா ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் எப்படி ஃபிக்ஸ் ஆயிரும்.
ஓகே, எனக்கு டேட்டா வேறு கம்மியாக இருக்குது. ஐயா வாங்க. Thank you so much. நாளைக்கு லைவ் வரேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.